வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாமளும் மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக வேண்டி கோகோ பீட் வாங்கிட்டு வந்திருக்கேன். கோகோ பீட்டை வந்து நர்சரியில் போய் டேரெக்டாகவே போயிட்டு வாங்கின்னு வந்துட்டோம். இது அஞ்சு கிலோ கோகோ பீட்டுங்க. அஞ்சு கிலோ கோகோ பீட்டை வந்து இரநூத்தி எண்பது ரூபா, டூ எயிட்டின்னு சொன்னாங்க. நம்ம டேரெக்டாகவே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ அதை நம்ம வந்து மா ஒரு டப்பில் போட்டு நனைச்சி நம்ம உதிரி உதிரியாக ஆக்கி நல்லா ஈரம் பண்ணி நல்லா பிழிஞ்சு காய போட போகிறோம். கொஞ்சம் ஒரு நாள் ஃபுல்லாக காய வந்து நம்ம தண்ணியில் இருந்து நனைச்சி நம்ம காய போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா அது நல்லா நமக்கு வந்து பக்குவமாக ரெடியாகி வந்துடும் மாடி தோட்டம் போகிறதுக்கு. அதுக்கப்புறமா இது கூட சாயெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோங்க. சாயில், அடுத்தது வந்து உரம், இதெல்லாம் நம்ம வந்து மண், உரம் எல்லாமே அடுத்ததுமா நம்ம மிக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம தண்ணியில் நனைச்சி நல்லா பிழிஞ்சு காய வச்சுக்கலாங்க. நல்லா உதிரி உதிரியாக அப்போ தான் வரும் நமக்கு. நல்லா வெயிலாக இருக்குது, இருந்தாலும் சரி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் எல்லாத்தையும் கையோட ஆற போட்டுடலாம். அப்புறமா மழை வந்துடுதுங்க. நேற்றுலாம் சரியான மழை, நல்ல மழை. உங்கள் ஊர்லலாம் எப்படிங்க மழை? இங்கே சரியான மழைங்க. நான் சென்னை தான் நான். நான் நல்ல மழை, எதிர் வெயில் அடிக்குது, அதனால் அந்த பக்கமாக உட்காந்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணியில் நனைச்சி நனைச்சி எல்லாத்தையும் பிழிஞ்சு காய போட்டுக்கிட்டோம்னா நல்ல பக்குவமாக நமக்கு ரெடியாகி வந்துடும். இது கூட வந்து நம்ம உரமும் அடுத்தது நம்ம மண்ணும் சேர்ந்து கலந்து நம்ம வந்து தொட்டிங்களை நிரப்பிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன விதை போடுறோம், என்ன செடி போடுறோன்றதை அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ முதல்ல நம்ம இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்குவோம். நம்ம கொஞ்சம் டப்புல அப்படியே தண்ணி ஊற வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் சின்ன டப்பில் எடுத்துகிட்டு வந்து நான் நனைச்சி காய போட்டுட்ருக்கேன். அதை நம்ம மொத்தமாக எடுத்துகிட்டு வர முடியல, தூக்கிட்டு வர முடியல. இருக்குது தண்ணியில் வந்து எல்லாமே உதிரி உதிரியாக நம்ம முதல்ல காய வச்சுக்கலாம். நீங்களும் ஆடி பட்டத்துக்கு மாடி தொட்டி மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நாம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து எல்லாமே ட ரெடி பண்ணி மண்ணெல்லாம் ரெடி பண்ணி நம்ம கலந்து எல்லாமே இது பண்ணணும். இப்போதைக்கு முதல்ல காய போட்டு நம்ம கோகோ பீட்டை வந்து முதல்ல நம்ம காய வச்சுக்கலாம். அடுத்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரேன். இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் டப்பில் தூக்கிட்டு வந்து தாங்க பண்ண முடியுது. நம்ம குழாவில் ஏற்கனவே கொஞ்சம் பெரிய டப்பில் ஊறிக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து நான் ஃபுல்லாக காய வச்சிடலான்னுட்டு இன்றைக்கி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் போட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து நம்ம காய போட்டுடலாம். அஞ்சு கிலோ, ஆனால் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அஞ்சு கிலோன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னுட்டு. பாருங்கள், நம்ம மொத்தமே நம்ம எல்லா காய பீட்டும் இந்த மாதிரி எல்லா கோகோ பீட்டும் நம்ம இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சி நல்லா ஃபுல்லாக காய போட்டாச்சு. இது அப்படியே சாயந்தரம் வரைக்கும் ஈவினிங் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ நிறைய சரியான நம்ம வெயில் அடிக்கிறது மேலே மொட்டை மாடியில் ரொம்ப நேரம் இருக்க முடியல. அடுத்து மண் போட்டு நம்ம எப்படி ரெடி பண்ண